தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
வீட்டில் ஒவ்வொரு பகுதிகளும் பாதிக்கப்பட்டால் ஒவ்வொரு விதமான நோய்கள் ஏற்படும். இப்போது நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்காக எடுத்துட்டிங்கன்னா, ஈசானிய பகுதி அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டால் தலை, கழுத்து, மார்பு பகுதி, நுரையீரல் பகுதியில் பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டாலும் கால்கள் பாதிக்கப்படும். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஏன் ஃபஸ்ட்டு அந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு பார்க்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு தான். அப்போ வீட்டை சரி பண்ணுனா உங்களுக்கு இந்த நோய்கள் சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். ஹாஸ்பிட்டல் போகணும், ஹாஸ்பிட்டல் போனால் தான் தீர்வு கிடைக்கும். ஆனால் அதற்கு நம்மளுடைய வீடும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் உங்களை வீட்டை மாற்றுங்க, இல்லை வீட்டில் என்ன தவறு இருக்குதோ ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அதற்கான தீர்வு கிடச்சிருக்கு. வாஸ்துப்படி வீடு அமைஞ்சாலே உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும். தென்கிழக்கு அப்படிங்கிற அந்த இடைப்பட்ட பகுதி, தெற்குக்கும் கிழக்குக்குமான இடைப்பட்ட பகுதி அப்படிங்கிறது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு இனப்பெருக்க உறுப்புகள் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். வாஸ்து பார்க்குறதே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான் நாங்கள் பார்க்க சொல்கிறோம். வடமேற்கு பாதிக்கப்பட்டாலும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் பிரம்மஸ்தானம் அப்படின்னு வீட்டில் இருக்கும். பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய தொப்புள் பகுதி. அப்போது பிரம்மஸ்தானத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மனிதனுக்கு உயிரிழப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். மனித உடம்பும் வீடும் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. வீட்டில் என்ன தவறுகள் நடந்தாலும் அப்படியே அது எஃபெக்ட் வந்து நமக்கு மனுஷனுக்கு ஏற்படும். சுகர் ஆப்பா, இந்த கேரளாவில் இந்த மாத்திரை கிடைக்குது, இல்லை இந்த வேரை சாப்பிடுங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிரும், இந்த கோயில் போனால் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு வந்து சொல்லுவாங்க. அது வழிகாட்டுதல். அப்போ நீங்கள் நல்ல இடத்துல இருந்தால் தான் அந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளுக்கு வாஸ்து அப்படின்னா நிறைய விதமான கேள்விகள், ஒரு ஒரு நாளுமே வித்தியாச வித்தியாசமான கேள்விகள் எல்லாமே நமக்குள்ள வரும். அதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய விதமாக அவங்களோட ஸ்டைலில் பதில்களை கொடுக்கறது வழக்கம். நம்மளுடைய சேனல்ல தங்கதுரை அவர்கள் வந்துட்டாரு அப்படின்னாலே போதும், யாரெல்லாம் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே சரியான பதில், ரொம்ப விளக்கமான பதில், பல வருடமா ஃபீல்டில் இருந்த நிறைய பேருடைய வாஸ்து கவலைகளை எல்லாத்தையும் போக்குனவர் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலுக்கு வந்திருக்காரு சத்குரு வாஸ்து நிபுணர் சுபவாஸ்து கர்த்தா மங்களம் தங்கதுரை அவர்கள். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க.
உங்களுடைய வாஸ்துவை வச்சு பயன்படுத்தி நிறைய மக்களும் வந்து நாங்களும் சூப்பராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சில சந்தேகங்களும் எங்களுக்கு இருக்கு சார். இப்போ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வாஸ்து ஒரு பக்கம், நம்மளுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் ஒரு பக்கம், ரெண்டுக்குமே வந்து கனெக்ஷன் இருக்கா?
100% இருக்குது.
100%.
ஆமாம்.
எப்படி சார் அது கனெக்ஷன் இருக்கு?
வாஸ்து அப்படின்னாலே வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். வீடுனாலும் மனித உடல்னாலும் இரண்டுமே ஒன்று தான். நம்மளோட மனித உடல் எப்படியோ அதே போல தான் வீடும். வீட்டில் எந்தெந்த பகுதிகள், ஒவ்வொரு பகுதிகள் பாதிக்கப்பட்டாலும் மனித உடல்களிலும் பாதிப்பு என்பது நிச்சயம் ஏற்படும்.
இது வந்து ஜென்ரலாக இருக்கிற ஒரு விஷயம் தான்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன விஷயம் சொல்றீங்க அப்படின்னா, அந்த நோய்களுக்குமே வாஸ்துக்குமே வந்து கனெக்ஷன் இருக்கு. உடல் ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கும் வாஸ்து சரியில்லை அப்படின்னாலும் அதை வச்சு சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்திருக்கீங்க.
ம். ம்.
அது எப்படி, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இப்போது ஒவ்வொரு நோய்க்குமே எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போனால் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. வீட்டில் ஒவ்வொரு பகுதிகளும் பாதிக்கப்பட்டால் ஒவ்வொரு விதமான நோய்கள் ஏற்படும். இப்போது நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்காக எடுத்துட்டிங்கன்னா, ஈசானிய பகுதி அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டால் தலை, கழுத்து, மார்பு பகுதி, நுரையீரல் பகுதியில் பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். அக்னி பகுதி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பாகங்கள் அப்படிங்கிறது பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். தென்மேற்கு பகுதி அப்படின்னீங்கன்னா மர்ம உறுப்புகள், அதே மாதிரி கை கால்கள் தொடர்புடைய பகுதிகள் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தான் வடமேற்கு பகுதி. வடமேற்கு பகுதியினாலே கால்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பகுதி. வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டாலும் கால்கள் பாதிக்கப்படும். அப்போது உடம்புல ஒவ்வொரு பகுதிகளுமே பாதிப்பு ஏற்படுதுன்னா எல்லாரும் ஃபஸ்ட்டு ஓடுறது ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஏன் ஃபஸ்ட்டு அந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு பரம்பரையாக நோய்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு கைகால் இழப்புகளோ, இல்லை திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்கோ, இல்லை கிட்னி ஃபெயிலியரோ இது போல் நோய்கள் ஏற்படும். அப்போது இதை வந்து நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு பயந்து தான் ஹாஸ்பிட்டல் போகிறோம். அது கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் தான் பார்க்கணும். இருந்தாலும் அந்த நோய்கள் முழுமையாக குணமடையுதான்னா ஒரு சிலருக்கு குணமடைகிறதில்ல. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு தான்.
ஓகே.
அப்போ வீட்டை சரி பண்ணுனா உங்களுக்கு இந்த நோய்கள் சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். ம்.
இப்போ ஜென்ரலாக நீங்கள் சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியான வியாதிகள், இந்த ஹார்ட் அட்டாக்கு, நீங்கள் சொன்ன வியாதிகள் எல்லாமே.
ம். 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 ம்.
இப்போ குறைவான வியாதிகளாக இருக்கும் இல்லையா? இப்போ தலைவலி வருது, அடிக்கடி தலைவலி வருது, இப்போ ஒட்டுக்குடல் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இதுக்குமே வாஸ்துக்குமே கனெக்ஷன் இருக்கா?
ம். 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 கண்டிப்பாக. இப்போது பொதுவாகவே இப்போ ராசி 12 ராசிகளை அடிப்படையாக கொண்டது தான் இந்த வாஸ்து. பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது தான் வாஸ்துங்கிறோம். நவ கிரகங்களை அடிப்படையாக கொண்டது தான் இந்த வாஸ்து. இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். இதை வந்து ஒன்றை தவிர்த்து ஒன்று இருக்குது அப்படின்னா கிடையாது. அப்போது நீங்கள் தென்கிழக்கு பகுதி அப்படின்னு எடுத்துட்டாலே வயிற்றுக்கானது. வயிற்று பகுதியில் ஒட்டுக்குடல் வந்தாலும் சரி, வயிற்று பகுதியில் கேன்சர் ஏற்பட்டாலும் சரி, வயிற்று பகுதியில் ஏதாவது நீங்கள் வந்து அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் தென்கிழக்கு பகுதி தவறாக இருந்தால் தான் அந்த நோய் அப்படிங்கிறது மனிதனுக்கு ஏற்படும்.
இப்போ அந்த தென்கிழக்கு பகுதியை வந்து எப்படி சரி செய்யலாம்?
ம்.
சரி செஞ்சது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒட்டுக்குடல்லாம் இருக்குது, அப்பண்டஸ் இருக்குது அப்படின்னாலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி வாஸ்து நாங்கள் சரி பண்ணிட்டா சர்ஜரிக்கு போக வேண்டியதே இல்லையா?
ம்.
அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுமா?
ம். இல்லை, நீங்கள் அப்படியே எடுத்துக்கூடாது. ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டல் போனால் தான் தீர்வு கிடைக்கும். ஆனால் அதற்கு நம்மளுடைய வீடும் சப்போர்ட் பண்ணணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் க்யூர் ஆகி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கிறப்ப திரும்ப வந்து அது அந்த அந்த வியாதி வந்து திரும்ப ஆரம்பிச்சிடும். இன்னும் எடுத்துக்காட்டு இந்த கேன்சர்லாம் இப்படி தான் நிறையா பக்கம் இருக்குது. நாங்கள் நிறைய வீடுகளை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இதை கண்டுபிடிச்சோம். ஹாஸ்பிட்டல் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. எப்போ வீட்டுக்கு வர்றாங்களோ வீட்டுக்கு வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. பட் அது க்யூர் ஆகிறதில்ல. அப்போ நீங்கள் உங்களை வீட்டை மாற்றுங்க, இல்லை வீட்டில் என்ன தவறு இருக்குதோ ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அதற்கான தீர்வு கிடச்சிருக்கு.
ஓகே. ஸோ அப்போ வியாதிகள் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கான மருத்துவம் அதுவும் பார்த்துக்கணும், ப்ளஸ் இதையும் சரி பண்ணிக்கணும், தொடர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக.
கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தானே, அதனால் இரண்டையுமே சரி பண்ணணும்.
ம் ம் வேற எந்த மாதிரியான விஷயங்களை சரி செய்யும் போது வீட்டில் இப்போ இந்தந்த மூலைகளில் இந்தந்த நீங்களாம் சொல்றீங்க இல்லையா, அந்த எதெல்லாம் சரி செய்யும் போது நம்ம நோய் இல்லாமல் ஆரோக்கியமான உடல் நலத்தோடு வாழ முடியும்?
வாஸ்து பார்க்குறதே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான் நாங்கள் பார்க்க சொல்கிறோம். இன்றைக்கி யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பணம் வரும், செல்வச் செழிப்பான வாழ்க்கை, அப்புறம் இந்த கோயிலுக்கு போனால் செல்வ செழிப்பு வந்துடும், இந்த கோயிலுக்கு போனால் திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. பட் என்னையை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வாஸ்துப்படி வீடு அமைஞ்சாலே உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும். உங்களை எண்ணங்களை செயல்படுத்துறது அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக செய்ய முடியும். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருந்துச்சுனாலே நீங்கள் எல்லா செய்யக்கூடிய அனைத்து வேலைகளிலுமே சிறப்பாக செய்யலாம். அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்த பயணங்கள் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால வீட்டை வந்து வாஸ்துப்படி அமைச்சுக்குங்க அப்படின்றோம்.
ஸோ இப்போ வீடு வாஸ்து அப்படிங்கிறது சிலருக்கெல்லாம் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜோதிடமா எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாதும்பாங்க, வாஸ்து அதில் எங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லைம்பாங்க.
ம் ம்
ஆனால் அவங்களோட வீடுகளை பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது.
ம் ம்
வாஸ்துவை நாங்கள் ரொம்ப நம்புகிறோம், நாங்கள் தேடி தேடி நிறைய பேர்கிட்ட போய் வாஸ்து பார்த்துருக்கோம், ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு கஷ்டமே தீரலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க.
ம் ம்
இது ரெண்டு பேரையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது என்ன காரணமாக இருக்குது வாஸ்துவை நம்பாதவங்க வீட்டில் எல்லாமே சரியாக இருக்கிறதுக்கு?
ம் இல்லை, வாஸ்துவை நம்பாதவங்க வீடு சரி இருக்காத அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தவறு. அப்படி கிடையாது. சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் ஒரு ஜோதிடர் குறிப்பிட்டிருந்தார், நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வீடு மாறிட்டேன், எனக்கு வந்து அந்த பிரச்சனைகள் மாறவே இல்லை, ஜோதிடத்தில் தான் மாறுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அப்படி கிடையாது. விதி அப்படிங்கிறது ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிறோம். அது வந்து மனிதன் பிறந்தால் என்ன பிறப்புலேருந்து இறப்பு வரை தீர்மானிக்கப்பட்டது தான். இதை யாருமே மாற்ற முடியாது. இப்போ ஜோதிடமோ வாஸ்துவோ வந்து வழிகாட்டி தான். இதில் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா, என்னையை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படிங்கிறத பெஸ்ட்டு. ஏன்னா பண்டைய காலத்தில் மனிதன் தோன்றின உடனேவே இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு தேர்னான். மரப்பொந்துகள்லேயும் பாறைகள்லேயும் குகைகள்லேயும் தான் வாழ்ந்தான். அதுக்கப்புறம் உணவு, இது ரெண்டு தான் அத்தியாவசியமாக இருந்துச்சு. அதன் பின்பு தான் அவன் வந்து இருட்டு அப்படின்னு வந்துச்சுன்னா அமாவாசை, நிலவு வந்துச்சுன்னா பௌர்ணமி, அப்போது அதில் நட்சத்திரங்களை கணக்கிட்டு தான் வந்து ஜோதிடம் அப்படிங்கிறதே உருவாச்சு. இன்றைக்கி வர்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு சிஸ்டத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஏன் சிஸ்டம் தான் பெருசு, இந்த சிஸ்டம் தான் இதை இயக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தகவல்களை கொடுக்குறாங்க. அது அவர்களுடைய அறிவை நம்ம அறிவை பயன்படுத்தி சொல்கிறாங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வாஸ்துவிற்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு இருக்கான்னா இருக்குது. ஆனால் 100% தொடர்பு இல்லை.
மேஜராக ஏற்படக்கூடிய வியாதிகள் அதுக்குமே நம்ம வாஸ்துவுக்குமே சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ எந்தெந்த பகுதி பாதிப்பு அடைஞ்சது அப்படின்னா உடல் உறுப்புகளில் எந்த மாதிரியான வியாதிகள் ஏற்படும், அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நல்ல கேள்வி. இப்போது வடக்கு பகுதி அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுச்சுன்னா தோல் தொடர்புடைய நோய்கள் ஏற்படும். வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டுச்சுன்னா தலைப்பகுதியில் பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கழுத்து பகுதியில் தைராய்டு பிரச்சனை, கழுத்து நரம்பு, கழுத்து எலும்புகள் பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கிழக்கு பகுதி அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுச்சுன்னா நுரையீரல் பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் உங்களுக்கு இப்படியே அடுத்து போனீங்கன்னா தென்கிழக்கு பகுதி. தென்கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா தென்கிழக்கில் கிழக்கு பகுதி அப்படின்னீங்கன்னா வயிற்று பகுதி பாதிக்கப்படும். தென்கிழக்கு அப்படிங்கிற அந்த இடைப்பட்ட பகுதி, தெற்குக்கும் கிழக்குக்குமான இடைப்பட்ட பகுதி அப்படிங்கிறது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு இனப்பெருக்க உறுப்புகள் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அதுபோல் தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு கிட்னி, நம்ம பித்தப்பை, அதே போல் இந்த கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது தென்மேற்கு அப்படின்னு எடுத்துட்டிங்கனாலே தென்மேற்கில் ஒரு மனிதனுடைய மர்ம உறுப்புகள் அப்படின்னாலே தென்மேற்கு. தென்மேற்கு வந்து இனப்பெருக்கம் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும், பைல்ஸ் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும், தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயே தெற்கு பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா இந்த எலும்புகளுக்கு தெற்கும் மேற்கும் தொடர்புடையது தான். அப்போது மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எல்போஸ் ஜாயின்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பகுதியில் பாதிப்புகளை கொடுக்கும். இப்போது அதுவே வடமேற்கு திசை அப்படின்னா வடமேற்கு திசையில் கைகள், கால்கள் இது இரண்டுக்குமான பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இடத்துல இந்த தென்கிழக்கும் வடமேற்கும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அப்போது வடமேற்கு பாதிக்கப்பட்டாலும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது ஒவ்வொரு பகுதியுமே ஒரு விதமான நோய்களை ஏற்படுத்தி கொடுக்குது. இதில் பிரம்மஸ்தானம் அப்படின்னு வீட்டில் எடுப்போம். பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய தொப்புள் பகுதி. அப்போது பிரம்மஸ்தானத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மனிதனுக்கு உயிரிழப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவே நம்ம வீட்டுக்குள்ளே பயன்படுத்தக்கூடிய குழாய்கள் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் இப்போ டாய்லெட் பாத்ரூமில் இன்றைக்கி புதுசு புதுசாக மாடல் மாடலாக நிறையா குளியல் அறையில் குளிக்கிறதுக்கான டப்பெல்லாம் நிறையா வந்துருச்சு. அதே போல் கிச்சன்லேயுமே நிறைய மாடர்னைஸ் பண்ணி அங்கேயும் வந்து அதிகமாக வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு பகுதிகளிலுமே அதிகமான நீர் அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுறோம். அந்த நீர் பயன்படுத்துறதுலையே உங்களுக்கு என்னென்னா நீர் வந்து தேவையில்லாத அதிகமான வேஸ்டேஜாக பயன்படுத்துகிறதும், கழிவு நீரை அதிகமாக வீட்டுக்குள்ளே பயன்படுத்துகிறதும், வீட்டில் பாத்திரங்களோ இல்லை வீட்டில் இருக்கிற பொருள்களோ சுத்தமில்லாத வைக்கிறதும் கூட நோய்களை ஏற்படுத்தும். அது எந்த விதமான நோய்களை அப்படின்னாலே நீர் தொடர்புடையதுனாவே பிளட் கேன்சர் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போது ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறோம், அடைப்பு. அப்போ அடைப்பு ஏன் எப்படி வருது அப்படின்னு சொல்லி எடுத்திங்கன்னா, தென்கிழக்கு பகுதியோ இல்லை வீட்டினுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பைப் லைன் இருக்கு இல்லைங்களா, அதில் எப்படி சால்ட்டு வந்து தொடர்ந்து தண்ணி போயிட்டே இருந்த இடத்துல சால்ட்டு அதிகமாக சேர்ந்த பைப் அடைச்சிக்கிறது இல்லைங்களா, இதே மாதிரி தான் நம்ம மனித உடம்பும் மனித உடம்பும் வீடும் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. வீட்டில் என்ன தவறுகள் நடந்தாலும் அப்படியே அது எஃபெக்ட் வந்து நமக்கு மனுஷனுக்கு ஏற்படும். அதனால தான் நீங்கள் தீர்க்க முடியாத நோய்களாகட்டும், பரம்பரை நோய்களாகட்டும், எதுவானாலும் உங்களுடைய வீட்டை சார்ந்து வீட்டுக்கும் அதற்கும் தொடர்புடையது அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப நம்ம வீட்டை வந்து இந்த வாஸ்துப்படி எல்லாம் சரியாக வச்சுட்டோம்னா இந்த மாதிரி எந்த வியாதிகளுமே அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரவே வராதா 100%?
இல்லை, அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, டிஎன்ஏ ஜீன். அப்போது உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்து ஒரு அந்த நோய்கள் அப்படிங்கிறது, இப்போ சுகர் அப்படின்னா அப்படி தான் வரும். அப்போது நீங்கள் சுகர் வந்து வராத வீட்டை சரியாக வச்சுக்கிட்டால் இது வராது இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. அது கண்டிப்பாக ஒன்று உங்களுக்கு வரலைனாலும் உங்கள் குழந்தைகள், உங்கள் சந்ததிகளுக்கு கண்டிப்பாக வரும். அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறத குறைக்கலாம்.
இப்போ வாஸ்துவை சரி பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய நோய்களின் தாக்கத்தை தான் குறைக்க முடியுமே தவிர அந்த நோயை முழுமையாக வந்து சரி செஞ்சிட முடியாது.
ஆமாம், தாக்கத்தை குறைக்கலாம். இல்லை முழுமையாக சரின்னா அதில் வந்து இப்போ நோய்களில் வந்து டாக்டர் வந்து 4 ஸ்டேஜாக வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. இப்போ கேன்சர்னாலும் ஒரு 4 ஸ்டேஜ் கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஆரம்ப கட்ட நோயாக இருந்தாலும் சரி, அல்லது இரண்டாம் கட்ட நோய்களாக இருந்தாலும் 100% தீர்வு கிடச்சிரும்.
அப்போ அதுவே வந்து ஓகே, அதுவே வந்து ஜெனட்டிக்காக வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னா அதையுமே கூட சரி செஞ்சிருங்களா?
தேர்டு ஃபோர்த்துன்னா கிடைக்காது கண்டிப்பாக. அதற்கு என்னென்னா, இந்த வீடு எப்படி கொடுக்குன்னா உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரி செய்யறது.
யாரோ ஒருத்தர் வருவாங்க, நம்ம நண்பர்களோ இல்லை பழக்கம் வெளியிலேருந்து வரக்கூடியவங்களோ வந்தாங்கன்னா நம்மளை பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க, சுகர் ஆப்பா, இந்த கேரளாவில் இந்த மாத்திரை கிடைக்குது, இல்லை இந்த வேரை சாப்பிடுங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிரும், இந்த கோயில் போனால், ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு வந்து சொல்லுவாங்க. அது வழிகாட்டுதல். அப்போ நீங்கள் நல்ல இடத்துல இருந்தால் தான் அந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
நீங்கள் தவறான இடத்துல இருக்கிறப்ப உங்கள் உறவுகளே அதில் கட்டாயிரும். வந்து சொல்கிறவங்களும் சொல்ல மாட்டாங்க, எப்படா இவன் போய் சேருவான், தின்ன காலியாக மாதிரி தான் இது கதை.
ஓகே.
அதனால தான் நல்ல வீடுகள் நல்ல ஒரு நண்பர்களையும் நல்ல உறவுகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ எல்லாமே ஓகே, நீங்கள் சொன்னது எல்லாமே.
ம் ம்
இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இன்னைக்கு இருக்கிற இந்த சூழலில் வாடகை வீடு கிடைக்கிறது அப்படிங்கிறதே பெரிய குதிரை கொம்பாக தான் இருக்குது.
ம் ம் ம்
அதில் நீங்கள் சொல்கிற மாதிரியான வாஸ்து பிரகாரமெல்லாம் வீடு கிடைக்கிறதுங்கிறது சாத்தியமா?
ம் இல்லை, அது என்னென்னா எல்லாத்துக்குமே எல்லாம் கிடைச்சிடாது.
இப்போது பெரியவங்க சொல்கிறதா நானும் சொல்கிறேன். உங்களோட கையில் இருக்கிற 5 விரலும் ஒரே மாதிரி இருக்குமா?
அது இருக்காது தான்.
இருக்காது. அதே போல் தான் வாஸ்துலேயும் நம்ம வந்து பிரம்மாண்டமாக சொல்லி அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் நான் அப்படின்லாம் இதில் சொல்ல வரல. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக படைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு என்ன கிடைக்க வேண்டியதோ கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் ஒரு தப்பான வீட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் நல்ல வீட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. அது வந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணர் வந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து இந்த வீடு தவறு, நீங்கள் இந்த வீட்டுக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலேயும் கூட அது மாறுறதுக்கு 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறையா வீடுகளை இப்போ சென்னையில் பார்க்குறோம், பெங்களூரில் பார்க்குறோம், அதே மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா ஏரியா நம்ம அதிகமாக வாஸ்து பார்க்குற இடத்துலலாம் போனீங்கன்னா சரியில்லாத வீடு மாற்றியே ஆக வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க. அப்போது அவங்க வீடு வாடகை வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாலும் கூட வாடகை வீடும் சரியாக கிடைக்கிறதில்ல. இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக வீடு தேடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டே தவறு. அப்போது அவங்க மாற்றலாம் நினைக்கிறாங்க, முடியல. அப்போது நம்மளுடைய முயற்சிகள் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க இந்த வாஸ்து அப்படிங்கிறத நம்பி அதற்கு முன்னெடுக்கும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும்.
சரி, இப்போ எனக்கு வந்து இந்த வீட்டில் வந்து அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏதாவது செஞ்சுக்க முடியுமா? எனக்கு வீடு எங்கேயுமே கிடைக்கல, நான் இருக்கிற வீடுகளே ஏதாவது மாற்றங்கள் செஞ்சுக்க முடியும், இதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா அது சரியா இருக்கும், அப்படி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? அது நடக்குமா?
நிச்சயமாக மாற்றி அமைக்கலாம்.
எந்த மாதிரியான மாற்றங்களை செய்யலாம்?
இப்போது அந்த வீட்டில் என்ன தவறுகள் இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். நீங்கள் என்ன ப்ரொஃபஷனலில் இருக்கீங்கன்னு பார்க்கணும். நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா, இல்லை வேலைக்கு போகிறீங்களா, அரசு வேலையில் இருக்கிறீங்களா, இல்லை தனியார் வேலையில் இருக்கிறீங்களா, அதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒரே விஷயத்தை நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ ஓட்டுநராக இருக்கிறாங்க, அதில் சாதாரண கார்லேருந்து ஃப்ளைட் வரைக்கும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கும் வாஸ்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா அப்படின்னா தொடர்புடையதான். ஆனால் ரெண்டுக்கும் வேறுபாடு வேறு.
டிபெண்ட்ஸ் ஆன் அவங்க ஒர்க் வச்சு நம்ம பண்ண முடியும்.
ஆமாம், ஒர்க்கை வச்சு மாறும். அப்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைக்கணும். ஒரே மாதிரி அமைச்சு கொடுக்க முடியாது.
இது வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே அமைச்சு கொடுப்பீங்களா?
இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம பண்ண முடியாது. அந்த வாடகை வீட்டோட ஓனர் தான் அதை நம்ம தீர்மானிக்கணும். வீட்டில் இருக்கிற நீங்கள் வாடகைக்கு போகிறவங்க தீர்மானிக்க முடியாதுல்ல. வீடு வந்து வாடகை வீடாக இருந்துச்சுன்னா வீட்டினுடைய உரிமையாளர் வந்து அதை எனக்கு வாஸ்துப்படி அமைச்சு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அமைச்சு கொடுப்போம். அது வீட்டின் உரிமையாளருக்கும் நல்ல பலனை கொடுக்கும், அங்கு வாடகைக்கு வரக்கூடியவர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கும்.
சரி, இப்போ நிறைய பேருடைய சந்தேகங்களை நீங்கள் தீர்த்து வைக்கிறீங்கிறதுக்காக எனக்கு ஒரு சின்ன டவுட், நான் அதையும் தேட்டு தெளிவு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம், சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை கனவு எல்லாமே இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க வாங்கிடலாம், இல்லை இந்த பரிகாரம் பண்ணுங்க இதெல்லாம் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது இல்லை, அது எந்த அளவுக்கு உண்மை? நிஜமாலுமே அப்படி பண்ணி ஒரு சொந்த வீட்டுக்கு அதிபராக முடியுமா?
இல்லை, உங்களுடைய உழைப்பு தான் உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அதன் மூலியமாக தான் நீங்கள் வீட்டை வாங்க முடியும். நீங்கள் வாஸ்து பார்த்தா வீடு வாங்க முடியுமா, ஜோதிடம் பார்த்தா வீடு வாங்க முடியுமா, கோயிலுக்கு போனால் வீடு வாங்க முடியுமான்னா அதெல்லாம் வந்து உங்களுடைய அறியாமை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். என்னென்னா, உங்களுடைய நல்ல இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை கொடுக்கும் வீடு. வீடுங்கிறதே வாஸ்துங்கிறது அதுதான். இது மனம் தொடர்புடையது. அப்போது உங்களுடைய நல்ல மனநிலை என்ன பண்ணுன்னா, நீங்கள் என்ன தொழில் செய்யலாம், எதில் போனால் லாபம் கிடைக்கும், எதில் நட்டம் ஏற்படும் அப்படிங்கிறத பகுத்து ஆராயக்கூடிய அறிவை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே நல்லவர்கள் தான், அறிவானவர்கள் தான். யாரையுமே இறைவன் வந்து இவங்க குறைவாக இருக்கட்டும் இவங்க அதிகமாக இருக்கட்டும் படைக்கிறதில்ல. அதில் நம்மளுடைய முயற்சிகளும் நம்மளுடைய எண்ணங்களும் நம்ம கூட வழிகாட்டக்கூடிய நம்ம கூட பயணிக்கக்கூடிய ஆட்களும் தான் நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி தோல்வியை தீர்மானிப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை.
சிறப்பு சார், ரொம்பவே தெளிவாகவும் எளிமையாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரியும் வந்து தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன்.